வணக்கம். கோடைக்காலம் ஆரம்பித்து விட்டது. இனி எங்கு சென்றாலும் அனல் காற்று அடிக்க ஆரம்பித்துவிடும். சருமமும் கோடை காலத்தில் அதிகமாக பாதிக்கக்கூடும். கோடைக்கென சில விசேஷ கவனிப்புகளை நாம் செய்ய வேண்டியிருக்கும். இல்லை என்றால் இந்த கோடை முடிவதற்குள் நமது சருமம் ஒரு வழியாகிவிடும். இந்த வீடியோவில் வெயிலில் சருமம் கருத்து போகாமல் இருப்பதற்கும், கருத்து போன சருமம் தன் பழைய நிறத்தை அடைவதற்கும், மேலும் இருக்கும் நிறத்தை மேம்படுத்தி கொள்ளவும் இயற்கை முறையில் எளிய வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு எப்படி தீர்வு காணலாம் என்பது பற்றி பார்ப்போம். தீர்வு ஒன்று, குளிர்ந்த நீரில் சிறிதளவு பாலை கலந்து அதனை முகத்தில் தடவி சிறிது நேரம் உலரவிட்டு பின்பு முகத்தை கழுவ வேண்டும். இதனை நாள்தோறும் செய்து வந்தால் வெயிலில் சருமம் கருப்பாகாமலும் நிறத்தை மேம்படுத்தவும் உதவும். தீர்வு இரண்டு, பெரும்பாலும் வெயில் காலத்தில் வெளியில் சென்று வந்தால் உங்கள் சருமம் பழுப்படைந்துவிடும். சூரிய ஒளி அதிகம் பட்ட இடத்துல நன்றாகவே நிறம் மாற்றம் அடைவதை காணலாம். இதில் இருந்து தீர்வு காண எலுமிச்சை சாற்றை கழுத்து மற்றும் முகத்தில் தேய்த்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து இதமான நீரில் கழுவினால் நல்ல தீர்வு கிடைக்கும். தீர்வு மூன்று, கற்றாழை இயற்கையிலேயே நல்ல குளுமை தரும் குணம் கொண்டது. சருமம் பழுப்படைந்த இடத்துல கற்றாழையை ஃபேஷியல் பேக் போல் தடவி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வைத்திருந்து முகம் கழுவினால் நல்ல பலன் பெறலாம். தீர்வு நான்கு, கடலை மாவை பால் அல்லது தண்ணீரோடு கலந்து சருமம் பழுப்படைந்த இடங்களில் தடவ வேண்டும். பின் அது நன்கு காய்ந்த பிறகு குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இது வந்து சிறந்த இயற்கை நிவாரணமாகும். இப்படி செய்து வந்தோமானால் தோலின் நிறம் மேம்பட்டு வெண்மையாக தோன்றுவீர்கள். தீர்வு ஐந்து, கோடையை சமாளிப்பதற்காகவே உருவெடுத்தது வெள்ளரிக்காய். இதை வட்ட வட்டமாக நறுக்கி முகத்தில் வைத்து கால் மணி நேரம் கழித்து முகம் கழுவினால் நல்ல பலன் தரும். இதையே எலுமிச்சை சாறு அல்லது பன்னீரில் கலந்து பயன்படுத்தினால் முகம் மிகவும் புத்துணர்ச்சி அடையும். தீர்வு ஆறு, உருளைக்கிழங்கு துருவல் சாறு மற்றும் தக்காளி விழுது இரண்டையும் கலந்து கொள்ளவும். கலந்த இந்த பேஸ்ட்டை கழுத்து மற்றும் முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக செய்து வந்தால் தோலின் நிறம் மேம்பட்டு முகம் பளபளப்பாக மாறிவிடும். தீர்வு ஏழு, சூரியனின் புற ஊதா கதிர்கள் நம் சருமத்தில் ஊடுருவதால் நிறமியை உற்பத்தி செய்யும் மெலனினை அதிகரிக்க செய்கிறது. இதனால் முகம் கருத்து விடுகிறது. இதனை தவிர்க்க வெயிலில் சென்று வந்தவுடன் தக்காளி சாற்றுடன் தயிர் கலந்து முகத்தில் அப்ளை செய்து பத்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இவ்வாறு செய்தோமானால் முகம் கருக்காமல் இருக்கும்.
தீர்வு எட்டு. புதினா, வேப்பிள்ளை, குப்பை மேனி மற்றும் சிறிது மருதாணி இலைகளை காய வைத்து தூளாக்கி வைத்து கொள்ளவும். இதில் சிறிதளவு எடுத்து பாலில் கலந்து முகத்தில் பூசி இருபது நிமிடங்கள் வரை ஊற வைத்து குளித்து வந்தால் முகம் வியர்க்குரு வராமலும் வெயிலில் முகம் கருத்து போகாமலும் இருக்கும். தீர்வு ஒன்பது. ஆரஞ்சு பழத்தோலை வெயிலில் நன்றாக காய வைத்து பொடி செய்து பாலுடன் கலந்து சருமத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் வெயிலில் ஏற்பட்ட கருமை மறையும். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெறுவதற்கு நமது Nalam Pera சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.